Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சேதுனா ஒரு கேள்வி கேட்டார், இந்த போகிக்கு உங்ககிட்ட இருக்க எந்த குணங்களை நீங்க எரிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஆனால் சேதுனா போட்டு நம்ம முத்துக்குமரன் அண்ட் ரவீந்திரன் சார் தான் போட்டு எரிச்சாரு, செஞ்சாரு, அவங்கள வச்சு செஞ்சுட்டார் அப்படின்றாங்க. அதாவது முத்துக்குமரன் ஹேட்டர்ஸ் அப்படி கதறிட்டு இருக்காங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் புரியல, இங்க முத்துக்குமரனுக்கு நல்லது தானே சேதுனா பண்ணியிருக்கார். ரவீந்திரன் சார் கிட்ட என்ன கேட்டாரு? சார் அவன் இவ்வளவு நாள் ஒரு உழைப்பை போட்டு இந்த இடத்துல வந்து நிக்கிறான், பட் நீங்க ஒரே நிமிஷத்துல நான் தாண்டா உனக்கு பிஆர் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது அவனோட உழைப்பை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கே, அதை ஏன் சார் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறார். அப்ப முத்துக்குமரன் அவன் தனியா நின்னாலே ஜெயிச்சிருவான்டா, என்னமோ நீ தான் அவனை தூக்கி விட்ட மாதிரி பேசுறே, இது உனக்கு அடுக்குமாடா நியாயமாடா அப்படின்றதான் இங்க அவர் கேட்கிறார். அண்ட் ரவீந்திரன் சாரோட தாட் என்ன அப்படின்னா, அவர் போகும்போதே நான் என்னோட நம்பிக்கையான பர்சன் அப்படின்னு ஒரு சிலர் அவர் பார்த்தாரு. அண்ட் அதே மாதிரி வெளியே போய் அவங்களோட கேமுக்காக அவர் சப்போர்ட் பண்ணாரு. ஆப்வியஸா அவரும் ஒரு ரிவ்யூவர், அவர் அதை பண்ணாரு. அண்ட் உள்ள வரும்போதே நிறைய பேருக்கு இந்த தாட்ஸ் இருந்தது, வெளியே நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம், யார் யாருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு தெரியும், ஸோ நம்ம யாரை அப்போஸ் பண்ணணும், இல்லை யாருக்கு சப்போர்ட்டிவாக நிற்கணும், நம்ம யார் கூட நின்னா நமக்கு பேக் ஃபயர் ஆகும், இல்லை நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு தாட்ஸில் தான் வந்திருப்பாங்க. இந்த இடத்துல ரவீந்திரன் சார் டெஃபினட்டாக முத்துக்குமரனோட பேரை யூஸ் பண்ணி அவரும் வந்துட்டு அவருக்கான ஒரு நல்ல நேம் அவர் பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுல அவரும் கான்ஷியஸாக தான் இருந்தார். இது வந்து நீங்க வெளியே அவர் சும்மா ஒரு சர்க்காஸ்டிக்கா நைட் அன்னைக்கு பேசும்போது, டே நான் உன் பிஆர்டா அப்படின்னு தானே வெளியே எல்லாரும் பேசிக்கிறாங்க, ஏன்னா நீ உன்னோட கேம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நான் தாண்டா உன் பிஆர் அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா சொன்னார். பட் அதை தான் இங்க சேது நான் கேட்கிறாரு. ஆனால் முத்துக்குமரன் விஷயம் அப்படின்னா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் சேதுனாக்கு கண்ணுக்கு தெரியுது. இப்போ இன்னைக்கு இந்த விஷயம் பேசப்பட்டுச்சு இல்லையா, முத்து சொல்லியிருப்பாரு, என்னோட கேப்டன்சில நடந்த அந்த கோபத்துல நான் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டேன், அது தப்புன்னு எனக்கு தோணுது அப்படின் போது அதுக்கு நம்ம சேதுனா கேட்டிருப்பார், அது கோபம் கிடையாது, தலைகணம், எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, நான் என்ன சொம்பையா அப்படின்னு நீ கேட்கறனா உன்னோட பொறுப்பை நினைச்சுதான் நீ சொல்ற அப்படின்னு. பட் அந்த பொறுப்புல நம்ம இருக்கும்போது அந்த பொறுப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குதானே. இப்ப நம்ம சத்யா கேப்டனா இருக்கும்போது அவர் ஒரு கேப்டனா எந்த முடிவுமே எடுக்கல, ரெண்டு சைடும் கேட்டுக்கிட்டே இருந்தார். என்ன பயம் சத்யாக்கு அப்படின்னா, நாமளா ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா கேப்டன் என்ன அவன் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டான்ற பிரச்சனை வரும்ன்றதுக்காக சத்யா ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி பாய்ஸ் டீம் சொன்னாலும் சரின்னாரு, கேர்ள்ஸ் டீம் சொன்னாலும் சரின்னாரு. அப்ப சேதுனா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்க பாருங்க சத்யா, கேப்டன் ஒரு பொறுப்பு கொடுக்கறது நீங்க அவங்கள வழிநடத்தி கொண்டு போகணுன்றதுக்காக தான், ரெண்டு பேர்கிட்டயும் இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு கிடையாது அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அந்த பொறுப்பை செய்ய இடையூறா ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் மேல கோபம் வரதானே செய்யும், அதை எப்படி இவர் தலைகணமா பார்க்கலாம் அப்படின்றத நம்ம போன வீடியோல பேசியிருந்தோம். பட் அதை இந்த இடத்துல அட்ரஸ் பண்றதுனால இதை உடனே முத்துக்குமரனை பேசிட்டாரு பேசிட்டாரு அப்படின்னு அவங்களோட ஹேட்டர்ஸ் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க மறுபடியும் மறுபடியும் முத்துக்குமரனை தான் டாக் ஆஃப் the டவுனா கொண்டு வரீங்க. ஆப்வியஸா இதை முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ்க்கு எவ்வளவு காண்டா இருக்கும். ஏய் ரவீந்திரன் சப்போர்ட் பண்ணாலும் நீங்க முத்துவை வந்து தப்பா சொல்றீங்க, சேதுபதியே மாத்தி மாத்தி பேசினாலும் நீங்க முத்துவை தான் தப்பா சொல்வீங்க, இருங்கடா எங்க பவரை காட்டுவோம் அப்படின்னு முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் இன்னும் வெறித்தனமா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ டெஃபினட்டா நீங்க பேச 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 அது எங்களுக்கு கிரெடிட் தான். ஸோ தாராளமா நீங்க கதறலாம்.
அண்ட் அடுத்ததாக சிவகுமாரோட இஷ்யூ. ஸோ சிவகுமார் இஷ்யூவை பற்றி நாமளும் பேசியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வெரி வெரி சாரி. ஏன்னா நானும் ஒரு விஷயத்தை நம்பினதுக்கு காரணம் நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, அங்கே ஷோ பார்த்த ஆடியன்ஸ் சொன்னதாக தான் இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆச்சு. லைக் அவர் வந்துட்டு சிவகுமார் வந்து முத்துக்குமரனை மார்க் பண்ணாரு, முத்துக்குமரனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அவர் வந்து முத்துக்குமரனை தான் வந்துட்டு பின்னாடி பேசுகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள நம்பாதீங்கன்னு அவர் சொன்னாருன்னு. பட் ஆப்வியஸாக அந்த வீடியோ பார்க்கும்போது நானும் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா சிவகுமார் சர்க்காஸ்டிக்காக முத்துக்குமரனை பார்த்து சிரிச்சிருப்பாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிவகுமார், அருண், விஷால், சத்யா இவங்க எல்லாரும் ஒரு கேங்ல இருந்தாங்க. சிவகுமார் முத்துக்குமரனை நிறைய இடங்களை டாமினேட் பண்ணி பேசியிருக்காரு, அருணை ஏத்தி விட்டுருக்காரு, அருண் கிட்டலாம் போய் சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க அருண். ஏன்னா அந்த டைம் வந்து முத்து அண்ட் மஞ்சரிக்குள்ள எக்ஸசைஸ் பண்றதுல ஒரு தடவை சண்டை வந்திருக்கும். அப்ப அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்திருப்பாங்க. அப்ப சிவகுமார் போய் ஏத்தி விடுவார், இங்க பாருங்க அருண், சண்டை போட்ட முத்து அண்ட் மஞ்சரி பேசிக்கிட்டாங்க, ஆனால் நடுவுல கேப்டனா இருந்து நீங்க பேசின நீங்க தப்பா போயிட்டீங்க பாத்தீங்களா, முத்துக்குமரன் இதைத்தான் பண்றான், இவன்கிட்ட இவ்வளவு தெளிவா இருங்க அப்படின்னாரு. முத்துக்குமரனெல்லாம் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு நான் போயிருவேன் அப்படின்னு அதுக்கு முன்னாடி வரைக்குமே முத்துக்குமரன் மேல ஒரு பெரிய வன்மத்தை சிவகுமார் காட்டினாரு. அதனாலதான் நம்மளால ஆடியன்ஸ் சொல்லாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவர் பின்னாடி பேசுவாங்க அப்படின்னு சிவகுமார் சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்கும்போது ஆப்வியஸா அதை முத்துக்குமரன் தான் சொல்றார் அப்படின்னு நாமளும் சிங்க் பண்ணி பேசிட்டோம். பட் I'm extremely sorry, அது தப்பான ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனா இருந்திருக்கு. மோர் ஓவர் உங்க ஃபேமிலியை, உங்க ஒய்ஃப், உங்க குழந்தைகளை வந்துட்டு முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் யாரோ பேசியிருக்காங்க, அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா we are extremely sorry for that. ஏன்னா எல்லா ஃபேண்டம்லையும் ரொம்ப ட்ரூ ஜென்யூன் புண்ணிய ஆத்மாக்கள் தான் இருப்பாங்கன்றது கிடையாது. யாராவது ஒன்று ரெண்டு பேர், நான் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நைன்டி பர்சன்டேஜ் உங்களை வேணா தப்பா சொல்லியிருக்கலாம், சிவகுமார் நீ ஏன்டா அப்படி பண்ணனு உங்களை வேணா கேட்டிருப்பாங்களே தவிர உங்க ஃபேமிலியை பேசுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பட் அப்படி ஏதோ ஒரு டென் பர்சன்டேஜ்ல உங்க ஃபேமிலியை பத்தி பேசியிருந்தா ரொம்ப பெரிய தப்பு. We are extremely sorry for that. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சிவகுமார் கிட்ட புரியல, என்ன அப்படின்னா சிவகுமாரோட ஒய்ஃப் சுஜா வந்து ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்திருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல அவங்க எப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களும் நம்ம தனலட்சுமி மாதிரி எனக்கு தோணும். தனலட்சுமி எப்படி படபட படபடன்னு ஒரு மாதிரி பட்டாசு மாதிரி ப வெடிச்சிருவாங்க, கோபப்படுவாங்க, சண்டை போடுவாங்க. அதே மாதிரி சுஜாவும் பல இடங்கள்ல கோபப்பட்டு சண்டை போட்டு அவங்கள ஒரு நெகட்டிவா கூட நிறைய இடங்கள்ல காமிச்சிருக்காங்க. ரொம்ப கோபக்காரி, ஒரு சண்டைக்காரி அப்படின்றத அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீசன்லேயே அவங்க அதை கடந்து வந்திருக்காங்க. அண்ட் தேர்ட் ஃபோர்த் சீசன்ல தான் வந்துட்டு இவங்க ரிவ்யூலாம் பண்ணியிருக்காங்க. I think Sivakumar வந்து தேர்ட் சீசனும் வனிதாவெல்லாம் வாத்து வனிதா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் என்ன அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அப்பெல்லாம் உங்களுக்கு இதை விட நிறைய நெகட்டிவ் வந்திருக்கு. அண்ட் நீங்க ஒரு செலிபிரிட்டி ஃபேமிலி, உங்களுக்கு வந்து இந்த ஆடியன்ஸ் பேசுறது அஃபெக்ட் ஆகி நீங்க அழுகிற அளவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு வீக்கான்றது என்னால் நம்ப முடியல. இப்போ நம்ம ஒரு சோஷியல் மீடியாக்குள்ளே என்டர் ஆகுறோம். நான் ஒரு சின்ன யூடியூபர், நானே என்டர் ஆகும்போது நான் மென்டலி ப்ரிப்பேர் ஆகி தான் உள்ளே வந்தேன். என்ன பேசுவாங்க, என் குடும்பத்தை பேசுவாங்க, எல்லாத்தையும் நான் கடந்து போகணும் அப்படின்றத மைண்ட் செட்க்கு நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்ன என்ன பேசினாலும் போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுக்காம போகிறேன். பட் நீங்கள் ஒரு செலிபிரிட்டி ஃபேமிலியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் பேசுறது டெஃபினட்டாக உங்களுக்கு அது தெரியும், அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்ன்றது தெரியும், அதை எப்படி சால்வ் பண்ணணுன்றதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே சிவகுமார் பண்ண தப்புக்காக சிவகுமார் ஒய்ஃபை பேசினாங்க, என் பையனை பேசினாங்க, அது எனக்கு ஹர்ட் ஆச்சு, என்ன பேசினா பரவாயில்ல, என் ஃபேமிலியை பேசினாங்க அப்படின்னு சொல்லி அழுகிறது சிவகுமார் மறுபடியும் ஒரு நல்ல நடிகன் அப்படின்றத காட்டுறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது. டெஃபினட்டா சிவகுமார் பத்தி எல்லாரும் பேசினாங்க. ஸோ அந்த வன்மத்தை அதை முத்துக்குமரன் மேல திருப்பி விடுறாரோ, லைக் வந்துட்டு அவங்க ஆடியன்ஸ்லாம் என்ன பேசினாங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி காட்டுறா ட்ரை பண்றாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் நம்ம ரொம்ப கான்ஷியஸாக எப்போதுமே நம்ம சேனலில் இருந்திருக்கோம். நமக்கு அந்த கண்டஸ்டன்ஸை பேசுகிற உரிமை மட்டும்தான் இருக்கே தவிர அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை பேசக்கூடாது அப்படின்றதுல நாம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, நான் வர கமெண்ட்ஸும் சரி, அந்த நபரை பேசி தான் நான் பார்த்துருக்கேன், சிவகுமாரை பேசி தான் நான் பார்த்துருக்கேனே தவிர சிவகுமாரோட ஃபேமிலியை இழுத்து யாரும் பேசி நான் இது வரைக்கும் சிவகுமார்னு கிடையாது, எந்த கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலியை வச்சு பெருசாக பேசி நான் பார்த்தது கிடையாது. சௌந்தர்யாக்கு பெரிய நெகட்டிவ் நேம் இருந்தால் கூட எல்லாருமே சௌந்தர்யா தான் தப்பாக சொல்லியிருக்காங்க தவிர அவங்க ஃபேமிலியோ இல்லை ஜாக்லின் ஃபேமிலியோ யாரும் பேசி நான் பார்த்ததில்ல. பட் சிவகுமார் இங்கே ஏதோ ட்ரை பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பட் what ever, உங்களுக்கு நடந்த அநீதிக்கு மன்னிச்சிருங்க. And coming to Sethu sir, அவர் பண்ற ஒரு சில விஷயங்கள் உடன்பாடு இல்லை. ஏன்னா கோபத்துல நான் பண்ணிட்டேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொல்றத மறுபடியும் தலைகணம் அப்படின்னு மாத்தி விட்டதாகட்டும். அண்ட் அவர்கிட்டயும் ஒரு சில குண தவறுகள் இருக்கு. லைக் உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேச தெரியும் சார், அப்படி எல்லாருக்கும் பேச தெரியாது அப்படின் போது உடனே அவங்கள கட் பண்ணி இது கூட உங்களுக்கு புரியல உட்காருங்க அப்படின்ற மாதிரி ஆஃப் பண்றீங்க. அதனாலே உங்ககிட்ட கண்டஸ்டன்ஸ் பேச பயப்படுறாங்க. அண்ட் மோரோவர் நீங்க இந்த ராணுவெல்லாம் வந்துட்டு சார் நீங்க என்னென்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க, வெளியே அவ்வளோ வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ராணுவோட பிஆரை பத்தி பேச தைரியம் இருந்த சேதுபதி அதுவே சௌந்தர்யான்னு வரும்போது பரவாயில்லைங்க, இப்போ ப்ரொமோட் பண்ணா என்ன, அவங்க கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிற குவாலிட்டியை தானே ப்ரொமோட் பண்ணாங்க, அதனால என்னங்க இப்போ ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறோம் அந்த மாதிரி இதுக்கு கொடுக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி இங்க சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ராணவ் அப்படின்னா மட்டும் பொசுக்குன்னு வந்து அடிச்சிடுறீங்க, அதே சௌந்தர்யா அப்படின்னா நீங்களே டிஃபெண்ட் பண்ற மாதிரி இருக்கே சார் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குதான். தான் இருந்தாலும் இப்பவும் சரி, நீங்க முத்துக்குமரனை யார் தப்பா காமிக்க நினைச்சாலும் சரி, அவர் மறுபடியும் மறுபடியும் அவரோட பேர் கேட்க கேட்க சப்போர்ட்டர்ஸ் இன்னும் ஃபயரா இறங்குறாங்கன்றதான் உண்மை. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.